Hi friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? என்னுடைய வந்து சிறுகதைக்கு நீங்கள் நல்லா ரொம்ப சப்போர்ட் பண்ணிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சப்போர்ட் வந்து எனக்கு வந்து எப்போது நீங்கள் தாருங்க. நான் வந்து தொடர்ந்து நிறைய சிறுகதைகள், தொடர்கதைகள், குட்டி கதைகள் எல்லாம் என்னுடைய சேனலில் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஏற்கனவே நியூவாக வந்து ஒரு சேனல் ஓப்பன் பண்ணேன்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சேனல் வந்து ஏதோ ஒரு இஷ்யூஸ்னால வந்து அது ஒழுங்காக எப்படி இருந்தது. நான் அதனால வந்து அந்த சேனல் வந்து அதில் உள்ள வீடியோஸ் எல்லாம் டெலிட் பண்ணிவிட்டு இந்த சேனலை தான் ஃப்ரெண்ட்ஸ் போடி. இந்த சேனலில் தான் வந்து என்னுடைய வந்து தொடர்கதை, குட்டி கதை எல்லாமே இந்த சேனலில் தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சமையல் வீடியோ, அப்புறம் வெளியே போன விளாக்கு, ப்ரெக்னன்சி ஸ்டோரி, ஏதாவது டிப்ஸ் எல்லாமே வந்து என்னுடைய ஸ்மித்திகா ஸ்மித்திஸ் சேனலில் தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இவ்வளோ நாளும் சப்போர்ட் தந்தது போல் இனியும் வந்து தொடர்ந்து வந்து என்னுடைய சேனலுக்கு வந்து நீங்கள் வந்து சப்போர்ட்டு தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பீங்கன்னு வந்து நான் நினைக்கிறேன். நீங்கள் இவ்வளோ நாளும் சப்போர்ட் தந்தீங்க, இனியும் சப்போர்ட்டிவாக இருப்பீங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து என்னுடைய சிறுகதையெல்லாம் படித்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து எனக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட்டிங்காக இருக்கனால தான் என்னால் வந்து பழைய பல சிறுகதைகள், தொடர்கதை எல்லாமே நானே ஓனாக வந்து சிந்தித்து போட வந்து எனக்கு இவ்வளோ வந்து தைரியம் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கெல்லாம் காரணம் வந்து நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னுடைய சேனல் வந்து இந்த தொடங்கி 2 இயர்ஸ் ஆகுது. இவ்வளோ நாள் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் வந்து நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இனி வந்து ரெகுலராக வந்து என்னுடைய சேனலில் வந்து வீடியோஸ் வந்து வந்துட்டே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சிஸ்டருக்கு வந்து குழந்தை பிறந்தனால வீடியோஸ் வந்து கண்டினியூவாக போட முடியலை. இனி வந்து தொடர்ந்து சேனலில் வந்து சமையல் வீடியோஸ் இருக்குது, தொடர்கதை என்னோட சேனலில் வந்து வந்துட்டே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்னும் வந்து என்ன சமையல்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மார்னிங் வந்து வழக்கம் போல் வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் வந்து இந்த வெந்நி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து டீ வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. அப்புறம் வந்து நேற்று கழுவி வச்ச பாத்திரத்தை வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து இந்த பாத்திரத்தை எல்லாம் வந்து பாத்திரம் ஸ்டாண்டில் வந்து அடுக்கி வச்சுட்டு கிச்சனை வந்து ஒரு நம்ம சூப்பராக வந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லாமே இந்த பாத்திரம் எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்து அந்தந்த இடத்துல வந்து நம்ம வந்து இப்போ வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பாத்திரம் வந்து சிங்கில் இருக்குது, அதையும் வந்து நம்ம வந்து இப்போ வந்து கழுவி எடுத்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மார்னிங் வந்து நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை தான் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து ஃபேனை வந்து சூடாக்கி நம்ம இப்போ வந்து தோசைக்கு வந்து மாவு ஊற்றி சூப்பராக வந்து தோசை வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து சிம்பிளாக வந்து ஒரு ரெசிபிஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறேன். தோசை மட்டும்தான் இன்னும் வந்து பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கும் பிள்ளைங்களுக்கும் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இந்த தோசை தான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து இந்த தோசை பண்ணிட்டு இருக்கும்போது முடிஞ்சதை வந்து நான் வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா வந்து இன்னும் வந்து வீட்டில் எல்லாருக்கும் காய்ச்சல்னால வந்து சிம்பிளாக வந்து ஒரு பயிர் கஞ்சி வைப்போம்னு சொல்லிட்டு கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் பச்சை பயிறு, அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து வெந்தயத்தை எடுத்து நான் வந்து இப்போ வந்து கழுவி வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து வெந்நி வந்து கொதிச்சுட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெந்நி கொதிச்சதை வந்து நான் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கேன், நான் வந்து நம்ம வந்து கழுவி வச்ச அரிசி, அப்புறம் வந்து பச்சை பயிறு, அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து வெந்தயத்தை அதில் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை போட்டுச்சு. இப்போ வந்து இன்னும் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசையும் அப்புறம் வந்து நான் வந்து இன்னும் கறி ஒன்றும் வைக்கலை. கடையிலேருந்து வாங்கின வந்து இட்லி பொடி இருந்தது, அது கூட வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதை தான் வந்து எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து கஞ்சிக்கு வந்து தொட்டுக்க வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து நான் வந்து பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வைக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து கட் பண்ணி வச்சேன்னா அது கூட வந்து தேவையான அளவு ஒரு பச்சை மிளகாய் மட்டும்தான் எடுத்துருக்கேன். அப்புறம் வந்து அது கூட வந்து தேவையான அளவு வந்து புளி, தேவையான அளவு உப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு எடுத்து வச்சு நான் வந்து அதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதுதான் ஆஃப்டர்நூன் கஞ்சிக்கு வந்து நான் வந்து எடுத்துருக்கேன் சைட் டிஷ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கஞ்சி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. நான் வந்து கொஞ்சம் பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த பூண்டை வந்து என்ன பண்ணேன்னா வந்து அதில் வந்து போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கஞ்சி பூண்டு எல்லாமே வந்து ஓரளவு வந்து வெந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இன்னும் ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோடய சேனலில் வந்து நிறைய சிறுகதைகள், அப்புறம் வந்து தொடர்கதைகள், குட்டி கதைகள், நிறைய வந்து டிப்ஸு, ப்ரெக்னன்சி ஸ்டோரி எல்லாமே என்னோடய சேனலில் வந்து வருது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நான் வந்து என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் எப்படி இருந்ததோ அதை வச்சு தான் அந்த ப்ரெக்னன்சி டிப்ஸு, முடி வளரக்கூட டிப்ஸ் எல்லாம் வந்து நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் படித்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு டைம் என்னோடய சேனலை பார்க்கதா இருந்தால் மறக்காமல் வந்து ஸ்மித்திகா ஸ்மித்திஷ் சேனலை சப்போர்ட் பண்ணி எப்பவும் என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.